கல்யாணத்துல அவரோட பேனரை பாக்குறாங்க. பார்த்தோன்னே ஆஹா, இவர் நமக்கு தெரிஞ்சவராச்சே, இவரால் நம்ம பயங்கரமா ஏமாற்றப்பட்டிருக்கோமே, ஏமாற்றப்பட்டதற்கு வந்து நம்ம ஏதாவது கிஃப்ட் கொடுக்கணுமா இல்லையா, அதனால சேர்ந்து உள்ள போய் கோட் சூட்டோட கெத்தா இருந்தவரை தூக்கி போட்டு மிதிச்சிருக்காங்க. சமூக வலைதளங்கள்ல ஷேர் மார்க்கெட்டை பத்தி அதிகமான வீடியோக்கள், ஷேர் மார்க்கெட்ல எக்ஸ்பர்டைஸ்ட் ஆகுது எப்படி சம்பாதிக்கலாம், சுலபமாக வெற்றி அடைவது எப்படி, இப்படிலாம் போடும்போது செம்மையா பயங்கரமா இருக்கு, இவ்வளவுதானா, 1000 ரூபாய் செலவு பண்ணா போதும் ஒரு 5000 ரூபாய் எடுத்துட முடியுமா, அப்படின்னா நம்ம போடுவோம்னு நீங்க 1000 ரூபாய் போடுவீங்க. மக்கள் வந்து ஒரு சிந்தனைக்குள்ள யோசிக்க வைக்கிறது. இதை பார்த்த பல பேர் இன்ஸ்பயர் ஆகுறாங்க. அந்த மாதிரிதான் அந்த மோகன பிரியாவும் ஒரு வகையில இன்ஸ்பயர் ஆகுறாங்க. ஆகா நல்லா இருக்கே அப்படின்னு நினைக்கிறாங்க. அவங்க 1000 5000 10,000 எல்லாம் போல எடுத்த உடனே லட்சக்கணக்கில் போறாங்க. கிட்டத்தட்ட நீங்க பணம் கொடுத்ததை விட்டுருங்க, பல யூடியூப் சேனல் அவரை கூப்பிட்டு இன்டர்வியூ எடுத்திருக்கு ஷேர் மார்க்கெட்டை பத்தி பேசுங்கன்ட்டு.
ட்ரெண்டிங்காக ஒரு வீடியோ போயிட்டு இருக்கு. என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மணமகனை வந்து ஒரு ஊரே சேர்ந்து அடிக்கிற மாதிரி அந்த காட்சிலாம் அதில் இருந்திருக்கு. இதெல்லாம் பார்த்த பிறகு என்னப்பா இது புதுசா இருக்கு, ஒரு கல்யாண நிகழ்ச்சி அப்படின்னா மாலை போடுவாங்க, இவங்க ஆளாளுக்கு உருட்டு கிடையாது வந்து அவரை போடுறாங்களே அடிக்கிறாங்களே அப்படின்னு ஒரு காமெடியா போயிட்டு இருக்கு. ஆனா என்ன ஏன் இப்படி நடக்குது அப்படின்னு யாருக்கும் புரியல, ஒண்ணுமே தெரியல. இது என்ன சார், என்ன விஷயம் நடந்திருக்கு உள்ள?
இது வந்து இன்னைக்கு யூடியூப் சேனலை பயன்படுத்தக்கூடியவர்களும் யூடியூப் சேனல் பயன்படுத்துறவர்களையும் நடக்கிற ஒரு விஷயமா பார்க்கலாம். ஏன்னா இது வந்து நிறைய விஷயத்துக்கு ஒரு எக்ஸாம்பிள் வருது. இதோட அடிப்படை காரணம் வந்து ஷேர் மார்க்கெட். இன்னைக்கு அதிக லெவல்ல பேசப்படுகிற பெரிய லெவல்ல ஒரு பெரிய மார்க்கெட்டை கிரியேட் பண்ணி இருக்கக்கூடிய ஒரு ஸ்கூல் படிக்கிற பையன்லேருந்து ஆரம்பிச்சு ஒரு ஒரு பணம் சம்பாதிக்கணும்னா இன்னைக்கு ஈஸியா ஷார்ட்கட்ல தேர்ந்தெடுக்கக்கூடிய ஒரு மெத்தடாக இருக்கக்கூடிய ஒரு ஷேர் மார்க்கெட் அப்படின்றத ஒரு அடிப்படை. இது எப்படின்னா பாத்தீங்கன்னா, பையனோட கல்யாணத்துல அவரோட பேனரை பாக்குறாங்க, பப்ளிக்கே பாக்குறாங்க, ரோட்ல போற பப்ளிக் பாக்குறாங்க.
யார்? ஆலிவ் கிளின்டன் அவங்க பேனர் வச்சு.
பார்த்தோன்னே ஆஹா, இவர் நமக்கு தெரிஞ்சவராச்சே, இவரால் நம்ம பயங்கரமா ஏமாற்றப்பட்டிருக்கோமே, ஏமாற்றப்பட்டதற்கு வந்து நம்ம ஏதாவது கிஃப்ட் கொடுக்கணுமா இல்லையா, அதனால சேர்ந்து உள்ள போய் கோட் சூட்டோட கெத்தா இருந்தவரை தூக்கி போட்டு மிதிச்சிருக்காங்க.
அப்போ வந்தவங்க ஏமாந்தவங்க.
ஏமாந்தவங்க.
என்ன நடந்திருக்கு?
விஷயம் என்ன அப்படின்னா வந்து இன்னைக்கு நீங்க சமூக வலைதளங்கள்ல ஓபன் பண்ணி பாத்தீங்கன்னா ஒண்ணுமே தெரியாத பல பேர் தான் எல்லாம் தெரிஞ்ச மனிதர்களாக தன்னை பிம்பமாக காமிச்சுக்கிட்டே இருப்பாங்க. நீங்க அதிகமாவே பார்க்கலாம். ஈவன் இப்ப கூட நான் பேசுறேன் அப்படின்னா நான் பேசுற 4 பாயிண்ட் நல்லா இருந்தா கை தட்டுறதுக்கு ஒரு கூட்டம், அவனுக்கு பிடிச்ச பாயிண்ட் வரல அப்படின்னா கழுவி ஊத்துறதுக்கு ஒரு கூட்டம், இப்படிதான் இருக்கும். இவர் யாரு, சரியான மனிதர் தானா, இவர் என்ன செஞ்சிருக்காரு, இவர் என்ன மாதிரியான அவரோட எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு, இதுல என்ன ஹிஸ்டரியா இருக்காங்கன்னு பாக்குற மனிதர்கள்லாம் யாருமே கிடையவே கிடையாது. அவங்க பத்தி தேடுறதும் கிடையவே கிடையாது. தனக்கு தேவையான தகவல் அங்க இருக்கணும். தான் யோசிச்சதுக்கு ஆப்போசிட் ஆகிறதா அவங்க ஆப்போசிட்டு, ஃபேவர் ஆகிறதா அவங்க ஃபேவர், இப்படிதான் வந்து சமூகம் இருக்கு. அப்படிதான் இந்த மனுஷன் வந்து சமூக வலைதளங்களை பயன்படுத்தி தொடர்ந்து நிறைய அவேர்னஸ் கண்டென்ட், அதாவது ஷேர் மார்க்கெட்டை பத்தின அவேர்னஸ் கண்டென்ட் போடுறாரு. இப்ப ஒருத்தர் வந்து ஷேர் மார்க்கெட்டை பத்தி அதிகமாக பேசுறாரு அப்படின்னா எல்லாரும் என்ன நினைப்பாங்க, ஏய் இவருக்கு ஷேர் மார்க்கெட்ல எக்ஸ்பர்ட் பா, இவர் தான் கிங்கு, இவர் நம்பினா செமையா இருக்கும், இவர் என்ன வேணா செய்வார். அப்படியே இந்த ஃபேமை வந்து அவர் கிரியேட் பண்றாரு. ரெண்டு வகையில இன்னைக்கு மார்க்கெட்டிங் ஸ்ட்ராட்டஜி இருக்கு. எப்படின்னா இன்னைக்கு நீங்க நிறைய பேரை பாருங்க, வளர்ந்த பிரபலங்கள் வரைக்கும் தன்னையே ஒரு சோசியல் மீடியா கண்டென்ட்டா மாத்திக்கிட்டே வராங்க. அவங்க ஒரு வீடியோ பேசுவாங்க, உட்காந்து பேசுவாங்க, அவங்க எக்ஸ்பீரியன்ஸை ஷேர் பண்ணுவாங்கன்ற மாதிரி அவங்க மாற ஆரம்பிச்சிட்டாங்க. அதே மாதிரி வளராதவங்க கூட அந்த மாதிரி பேசி பேசி ஒரு கூட்டத்தை வர வச்சு அதன் மூலியமா தன்னை அடையாளப்படுத்தி அதன் மூலியமா தன்னுடைய பிசினஸை பெருகேத்திப்பாங்க. இந்த ரெண்டு வகையில ஆட்கள் இருக்காங்க. அதுல ரெண்டாவது வகையா இருக்கக்கூடிய ஆட்கள் தான் இந்த ஆலிவர் அப்படின்ற அந்த பர்சன். அவர் என்ன பண்றாருன்னா வந்து சமூக வலைதளங்கள்ல ஷேர் மார்க்கெட்டை பத்தி அதிகமான வீடியோக்கள், ஷேர் மார்க்கெட்ல எக்ஸ்பர்டைஸ்ட் ஆகுறது எப்படி சம்பாதிக்கலாம், சுலபமாக வெற்றி அடைவது எப்படி, இப்படிலாம் போடும்போது நீ என்ன பண்ணுவீங்க, டேவிட் அதை பார்த்துட்டு அடே செமையா பயங்கரமா இருக்கே, இவ்வளவுதானா, 1000 ரூபாய் செலவு பண்ணா போதும் ஒரு 5000 ரூபாய் எடுத்துட முடியுமா, அப்படின்னா நம்ம போடுவோம்னு நீங்க 1000 ரூபாய் போடுவீங்க. 1000 ரூபாய் லாபம் இல்லாம நஷ்டமாயிடும். திருப்பி என்ன பண்ணுவீங்க, நம்ம சரியா பண்ணல அப்படின்னு கத்துக்கிட்டு பண்ணணும். திருப்பி அந்த வீடியோ 4 வாட்டி பார்த்துட்டு 2000 ரூபாய் போடுவீங்க, திருப்பி நஷ்டமாயிடும். 5000 ரூபாய் போடுவீங்க, நஷ்டமாயிடும். எதுக்கு நம்ம 5000 ரூபாய் கஷ்டப்பட்டு போறதுக்கு பதில் நாம ஒரு 10,000 ரூபாய் மொத்தமா போய் டேரக்டா இந்த வீடியோ பேசினவர்கிட்டே கொடுத்துட்டோம்னா அவருக்கு ஒரு 2000 ரூபாய் கமிஷன் எடுத்துக்க சொல்லிட்டு 8000 ரூபாய் போட்டு ஒரு 15,000 ரூபாய், நீங்க 20,000 ரூபாய் மாத்தி எனக்கு 15,000 ரூபாய் கொடுங்கன்னா அது ஒரு நல்லா இருக்கும்ல பிசினஸ் டீல். இந்த மாதிரி மக்கள் வந்து ஒரு சிந்தனைக்குள்ள யோசிக்க வைக்கிறது.
இப்போ இந்த இடத்துல மோகனப்பிரியன்றவங்க வந்து 75 லட்சம் கொடுத்து ஏமாந்துருக்காங்க. ஏன்னா ஷேர் மார்க்கெட்டுக்காக.
இல்ல அதான் அதாவது ஒரு மக்களை யோசிக்க வைக்கக்கூடிய செயல்குள்ள இவர் ஈடுபடுறாரு. அந்த ஈடுபடுற செயல் வந்து என்ன ஆகுது, இதை பார்த்த பல பேர் இன்ஸ்பயர் ஆகுறாங்க. அந்த மாதிரி தான் அந்த மோகன பிரியாவும் ஒரு வகையில இன்ஸ்பயர் ஆகுறாங்க. ஆகா நல்லா இருக்கே அப்படின்னு நினைக்கிறாங்க. அவங்க 1000 5000 10,000 எல்லாம் போல எடுத்த உடனே லட்சக்கணக்கில் போறாங்க. கிட்டத்தட்ட 75 லட்சம் ரூபாய், 75 லட்சம் ரூபாயை அவர்கிட்ட கொடுக்குறாங்க இந்த ஒரு விஷயத்துக்காக.
சந்தேகமா வரலீங்களா சார்?
அதான் இன்னைக்கு சமூக வலைதளம்னு சொல்றேன். சமூக வலைதளங்கள்ல ஒருத்தவன் நல்ல கருத்துக்களை பேசிட்டான்னா அவனை நல்லவன்னு நினைக்கிற சமூகம் இந்த உலகத்துல இருக்கு. ஒருத்தவன் ஆப்போசிட்டா பேசிட்டான்னா அவனை கெட்டவன் நினைக்கக்கூடிய சமூகம் இருக்கு. ஒருத்தவனை பத்தி ஒண்ணு யாருக்குமே தெரியாமலேயே எல்லாரையும் இன்னைக்கு நம்ம தலைமையில தூக்கி வச்சு ஆடக்கூடிய சமூகமாக இன்னைக்கு சமூக வலைதளங்கள் பிரபலப்படுத்திட்டு இருக்கு. அப்படித்தான் இவரை பிரபலப்படுத்துது. அதை மோகன பிரியா நம்புறாங்க. எவ்வளவு 75 லட்ச ரூபா கொடுக்குற அளவுக்கு நம்புறாங்க. 75 லட்ச ரூபா ஒரு ஏப்ப விடுறாரு. 75 லட்ச ரூபா வந்து உண்மையிலேயே ஷேர் மார்க்கெட்டை ப்ராப்பரா பண்ண தெரியாத வடிகட்ட முட்டாளான ஒரு மனிதர் அவரு. சும்மா 4 பேர் பேசுறதை கேட்டு வச்சுட்டு மேய்ஞ்சிக்கிட்டு அதை வச்சு போட்ட கண்டென்ட், அந்த கண்டென்ட்டுக்கு வந்த ரீச்சபிலிட்டியை வச்சு பேஸ் பண்ணி பண்றாரு. இதெல்லாம் விட தாண்டி நீங்க பணம் கொடுத்ததை விட்டுருங்க, பல யூடியூப் சேனல் அவர் கூப்பிட்டு இன்டர்வியூ எடுத்திருக்கு ஷேர் மார்க்கெட்டை பத்தி பேசுங்கன்ட்டு. அந்த மாதிரி பல விஷயங்கள் அது அந்த மாதிரி ப்ராசஸ் பண்றாங்க. அப்புறம் அந்த பொண்ணு நினைக்குதா, அவர் வீடியோ போட்டா பரவாயில்லப்பா, 4 யூடியூப் சேனல்லாம் போட்டிருக்கேன், கிங்ஸ் சேனல்லாம் போட்டிருக்காங்க, பார்ப்போம், ஓ கிங்ஸ் போடல, சரி வேற ஏதாவது பெரிய சேனல் போட்டிருக்கான்னு பார்த்து அதுக்கேற்ற மாதிரி பண்ணோடனே அப்ப வந்து இவர் வந்து நம்பகத்தன்மை கொண்ட மனிதர் தான். நம்ம 75 லட்சம் நான் 7.5 கோடி கூட கொடுக்கலாம் அப்படின்னு மனசார மேடம் வந்து நம்பி காசை கொடுக்குறாங்க. காசுக்கு வந்து அவர் போண்டி போடுறாரு, அதுல தோத்து போறாரு, ஒரு ரூபா கூட பணம் வரலன்றாரு. உடனே இந்த புள்ள வந்து ரொம்ப டென்ஷன் ஆகுது, மிதட்டி கேக்குது, அதட்டி கேக்குது. சொல்றேன் நான் என்ன பண்றது, போனா ஷேர் மார்க்கெட் போனா போனதுதான், ஒன்றும் வராது, அதனால ஒன்றும் பண்ண முடியாது, சொல்லி தானே நான் போட்டேன், வேணும்னா இதை மீட் எடுக்கணும்னா முள்ள முள்ளாதானே எடுக்கணுன்ற மாதிரி இன்னும் கொஞ்சம் காசு கொடுத்தா அதை போட்டு வேணா எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லி இன்னொரு ஒரு அவருடைய ஆடி காருன்னு நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்சு, அந்த ஒரு லக்ஸரி காரை வந்து ஏதோ ஒரு 12-13 லட்ச ரூபாய்க்கு ஏதோ வித்திருக்காங்க. பரவாயில்ல, ஆடி கார்லாம் இந்த மாதிரி கஷ்டப்படுற நிலைமையில போனா நம்மளாம் 10 லட்சம் கொடுத்து வாங்கிடலாம் போல இருக்கு. இந்த மாதிரி ஆட்கள் நமக்கு கிடைக்க மாட்டாங்க. ஸோ அப்படி அந்த பணத்தை அந்த ஆடி கார்ல இருந்து வந்த காசை வாங்கி அதையும் போட்டு அதையும் காலி பண்ணிட்டார் மனுஷன். காலி பண்ணிட்டு ஃபுல்லா போச்சு. அதுக்கப்புறமா என்ன பண்றதுன்னு தெரியாம நிற்கும் போது திருப்பி அந்த அம்மாவே கன்வின்ஸ் பண்றாரு, இது பாருங்க இது கடைசி சான்ஸ், இன்னும் ஏதாவது பண்ணீங்கன்னா பண்ணலாம். அந்த அம்மாட்ட ஒண்ணும் கிடையாது, இருக்கிற வீடு தான் இருந்தது, அதையும் அடமானம் வச்சு மேடம் 40 லட்ச ரூபா, 75 லட்சம், 40 லட்சம் எங்க போச்சு பாருங்க. அப்படியே அப்படியே கிட்டத்தட்ட 1 கோடி 15 லட்சம் ஆச்சு. அடுத்து ஒரு 12-15 லட்சம்,
இது சொந்தமா அவங்க பிசினஸ் பண்ணியிருந்தாலே மேல வந்திருப்பாங்களே சார்.
1 கோடி 30 லட்சம் ரூபாய். பிசினஸ் எல்லாம் இல்ல, 10 பிசினஸ் பண்ணலாங்க. 5 லட்ச ரூபாய் இருந்தா வந்து இன்னைக்கு ஒரு டிஃபன் கடை வைக்க முடியுங்க, ஒரு லஞ்சு ஒரு டீ கடை வைக்கலாங்க 2.5 லட்சம் ரூபாய்க்கு. நீங்க வந்து 1.25 கோடியா இருந்ததுன்னா 10 இல்ல 100 கடை வைக்கலாங்க. 100 கடை வைக்க முடியும், 100 பிசினஸ் பண்ண முடியுங்க. 100 பிசினஸ்ல 60 பிசினஸ் தோத்து போனா கூட 40 பிசினஸ்ல ப்ராஃபிட் வந்துச்சுன்னா இந்த 60 பிசினஸோட இதுவை டேர்ன் ஓவர் பண்ணிடுங்க.
அப்ப இங்க அங்க வந்து அந்த பேராசை இவ்வளவு விஷயத்தையும் யோசிக்காம விட்டுருக்குங்களா?
அப்கோர்ஸ் 100% ஒரே ஒரு விஷயம் மட்டும்தான். இன்னைக்கு இருக்கக்கூடிய சமூகத்தில் இருக்கக்கூடிய எண்ணம் என்னன்னா, 1 கோடியா 50 லட்சமா 100 கோடியா 10 ரூபாவாலாம் இல்ல, நான் கொடுத்தா 10 மடங்கு காசு வருமா வராதா, அது எப்படி உடனே வரும்.
உடனே வருமா?
ஸோ இதுக்கு முன்னாடி இருந்த பிசினஸ் கந்து வெட்டி பிசினஸ் இல்லையா? அடுத்து ரெண்டாவது சூதாட்டம். ஷேர் மார்க்கெட்டும் ஒரு சூதாட்டத்திற்கு முக்கியமான ஒரு இடம் தான். பணத்தை பார்க்கும் போதெல்லாம் சின்ன சின்னதா வர 100 ரூபாய் 200 ரூபாய் பார்க்கும் போதெல்லாம் உனக்கு பெரிய ஒரு ஆசையை கொடுக்கும். நீ சம்பாதிச்ச மொத்த காசையும் எடுத்துட்டு போய் போட்ட உடனே 1 ரூபாய் இல்லாம போயிடும். நீ அதற்குன்னு ஷேர் மார்க்கெட்டுக்குன்னு ஒரு படிப்பு இருக்கு, அந்த படிப்புலன்னு ஒரு எக்ஸ்பர்டைஸ் இருக்காங்க, அதற்குன்னு ஒரு சில நிறுவனங்கள் இருக்கு, அந்த நிறுவனங்களுக்குன்னு ஒரு கமிஷன் இருக்கு, அந்த நிறுவனம் எக்ஸிக்யூட் பண்ற மெத்தட்னு ஒன்று இருக்கு. அதையும் ஒரு ஷேர் மார்க்கெட்ல நீங்க இன்வெஸ்ட் பண்றீங்கன்னா, ஒரு எக்ஸாம்பிளுக்கு உங்ககிட்ட சுரேஷ் கிட்ட ஒரு 1 லட்ச ரூபாய் இருக்கு அப்படின்னா அந்த 1 லட்ச ரூபாய் ஷேர் மார்க்கெட்ல போடக்கூடாது. அதுல அதை வந்து 3 பங்கா நீங்க பிரிக்கணும். ஒரு 35,000 35,000 40,000 நீங்க பிரிச்சுக்கணும். ஸோ 35,000 35,000 30,000 நீங்க பிரிச்சுக்கணும். அப்ப 35,000 ரூபாய் ஷேர் மார்க்கெட்ல, 35,000 ரூபாய் வந்து ஒரு பிக்சட் இதுல, 30,000 ரூபாய் இன்னொரு பிசினஸ்ல, இந்த மாதிரி நீங்க மாத்தி போடும்போது தான் வின் வின் சுச்சுவேஷனை கிரியேட் பண்ண முடியும். அதுக்கு பேர் தான் பிசினஸ். அதுதான் லாங் டேர்ம் யோசிக்கக்கூடிய ஒரு விஷன். அப்ப அந்த 35,000 ரூபாயில இருந்து நீங்க கொஞ்சம் கொஞ்சமா தான் போகணுமே தவிர இருக்கிறத நீங்க அடுத்து இது பண்ணவே கூடாது. அதே மாதிரி பிசினஸ் டெவலப் பண்றீங்கன்னா ஒரு பிசினஸ்ல இருந்து வரக்கூடிய ப்ராஃபிட்டை திருப்பி பிசினஸ் டெவலப்மெண்ட்டுக்கு யூட்டிலைஸ் பண்ணுவே தவிர நம்ம பாக்கெட்டுக்கு போட்டுக்கூடாது. இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயத்துக்குமே ஒரு எத்திக்ஸ் இருக்கு, ப்ரொஃபஷனல் எத்திக்ஸ் இருக்கு. ஒரு பிராண்டிங் ஸ்ட்ராட்டஜிஸ்டா ஒரு 400 பிசினஸ்க்கு மேல டெவலப் பண்ணியிருக்கேன். அவ்வளவு டிராவல்ல இருந்த எனக்கு அதோட எக்ஸ்பீரியன்ஸ்ல நாங்க சொல்றதை கேட்கறவங்க கொஞ்சம் பேர் தான் இருப்பாங்க, கேட்காதவங்க தான் நிறைய பேர் தோத்து போயிருப்பாங்க. நான் என்கிட்ட நிறைய பேர் வருவாங்க, என்கிட்ட வந்து கேட்பாங்க, சார் நான் வந்து ஒரு ஐடி கம்பெனில வேலை பார்த்து 10 லட்ச ரூபா வச்சிருக்கேன், நான் பிசினஸ் பண்ணணும்னு ஆசைப்படுறேன், ஒரு 6 மாசத்துல 10 லட்ச ரூபா ரிட்டர்ன் எடுத்துட முடியுமான்னுவாங்க. நான் ஒரே வார்த்தை சொல்லுவேன், அந்த மாதிரி கிளைண்டோட நான் பிசினஸே டீல் பண்றதே கிடையாது. இப்ப பிசினஸ்லாம் ஸ்டாப் பண்ணிட்டேன்னு வச்சுக்கோங்க, நான் ப்ரொஃபஷன் கம்ப்ளீட்டா மாறிடுச்சு. பட் ப்ரீவியஸா நான் பண்ணும் போதெல்லாம் ஒரே ஒரு ரூல்ஸ் தான் சொல்வேன். 10 லட்ச ரூபா கொடுக்குற எந்த ஒரு மனுஷன் 10 லட்சம் கஸ்டமரை சம்பாதிக்க முடியும்னு நினைக்கிறானோ அவன் தான் பிசினஸ் பண்ண தகுதியாதவன். 10 கோடி ரூபாய் எடுக்கணும்னு நினைக்கிறவன் கிடையாது. அப்ப இந்த மோகன பிரியா அதே விஷயத்த பண்றாங்க. இத இந்த மாதிரி ஆலிவர் மாதிரியான பர்சன்ஸ் பயன்படுத்தி பப்ளிக்கை ஏமாத்த நினைக்கிறாங்க.
அது என்னோட கேள்வி அதுதாங்க சார். இப்போ இங்க கூட ஃபர்ஸ்ட்லாம் வந்து ஆராய்வாங்க, அதற்கு பிறகுதான் செய்தியா வெளியே வருங்களே. ஆனா இப்ப இந்த யூடியூபர்ஸ், எல்லா யூடியூபர்ஸும் சில யூடியூபர்ஸ் என்ன பண்றாங்கன்னா ஃபர்ஸ்ட் செய்தியை கொடுத்துட்றாங்க. அது உண்மையா பொய்யான்னு ஆராய்ந்து நம்ப வேண்டிய ஒரு சூழ்நிலை இப்போ உருவாக்கி இருக்கு. இப்ப நிறைய பேர் யூடியூபர்ஸ் வந்து உண்மையோ பொய்யோ தெரியல, ஏதோ ஒன்று பேசுறாங்க.
உருவாயிட்டு இருக்கு.
ஆனா அதை நம்பி மக்கள் ஏமாந்து போறாங்க. இந்த ஒரு விஷயம் வந்து நிறைய விஷயங்கள் நம்ம சொல்லலாம். இதை எப்படி பாக்குறீங்க?
இல்ல அதுதான் சொல்றேன் இல்லையா, பணத்திற்காகவோ காசுக்காகவோ வியூக்காகவோ ப்ராசஸ்க்காகவோ ஏதாவது ஒரு விஷயத்த பண்ணணும்னு நினைச்சாங்கன்னா தப்பு இல்லையா? நீங்களே இப்ப கிங்ஸ்ல இருந்து நிறைய டாபிக்ஸ் எல்லாம் கொடுப்பீங்க. நான் எந்த டாபிக் எடுப்பேன்னு உங்களுக்கு தெரியும். யாரையாவது ஒருத்தரை பர்சனல் அட்டாக் பண்ற மாதிரியோ இல்ல ஒருத்தவங்களோட பர்சனல் லைஃப்பை பத்தியோ இருக்கக்கூடிய எந்த விஷயத்துலையுமே நான் வரமாட்டேன். ஆனால் சமூகம் சார்ந்து, அக்கறை சார்ந்து, மனிதர்கள் சார்ந்து இருக்கக்கூடியதை நான் வருவேன். ஏன்னா அது உங்களுக்கும் எனக்கும் இருக்கக்கூடிய ஒரு ரிலேஷன்ஷிப். அண்ட் பிளஸ் வந்து கிங்ஸும் அதை மதிக்குது. அந்த விஷயத்த எனக்கு கிங்ஸ் சேனல் மதிக்கும் போது கிங்ஸுக்கு நான் ஒரு இல்லையா, நீங்க வந்து ஒரு ஒரு பெருமை அவார்டு விருது கொடுக்குற மாதிரி இல்ல, அது நல்லதுன்ற. இப்ப ஒரு ஒரு ஒருத்தர் பேசணும்னு நினைக்கும் போது, இப்ப நான் பேசணும்னு நினைச்சா தினமும் 10 கண்டென்ட் பேசலாங்க. அப்படி பேசி நான் என்னத்தை பண்ண போறேன்? 10 பேரை மிஸ்பிஹேவ் பண்ணி தப்பான ஒரு இடத்துல கொண்டு போய் சேர்த்து என்ன பண்ண போறேன்? அதை விட ரொம்ப முக்கியமானது சென்சேஷனல் கண்டென்ட் பேசும்போது, பெண்கள் சார்ந்து பேசும்போது, பாலியல் துன்புறுத்தல்கள் சார்ந்து பேசும்போது, பள்ளி கல்வியை சார்ந்து பேசும்போது, சமூகம் சார்ந்து பேசும்போதெல்லாம் நம்ம கொடுக்குற பதில்கள் தவறாக போயிடுச்சுன்னா அது மிகப்பெரிய இன்ஃபுளுன்ஸை கிரியேட் பண்ணும். ஒரு பர்சனலா ஒரு ஹியூமன் பீயிங்கா எனக்கே அதுல வந்து விருப்பம் இல்லாததுனால நான் அதற்குள்ள வர்றதில்லை. ஆனா இன்னைக்கு வந்து அதை 10% பேர் தான் ஃபாலோ பண்றாங்க. என்னை உட்பட ஒரு 10% ஃபாலோ பண்ணாலே பெரிய விஷயம். 90% பேர் வந்து யார் எப்படி எப்படி போனா என்ன, தன்னுக்கான அடையாளங்கள் கிடைச்சா போதுன்றதுக்காக பயணிக்கிறாங்க. ஆனால் இங்க பிரச்சனையே என்னன்னா, இந்த 90% பேர் பிரச்சனை இல்லை, இந்த 90% ஆதரிக்கிற மக்கள் தான் பிரச்சனை. இன்னைக்கும் நீங்க தவறான கண்டென்ட்டை போட்டீங்கனாலோ, ஃபேக் கண்டென்ட்டை போட்டீங்கனாலோ, ஃபேக் தம்ப்நெயில் வச்சிங்கனாலோ, அல்லது வந்து ஆபாசமாக பேசுனீங்கனாலோ, இந்த மாதிரி பண்ணீங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா பப்ளிக் வந்து கிளாப் பண்ணும், வியூ பண்ணும், லைக் கொடுக்கும், அந்த சேனலுக்கு ரெவன்யூ ஜென்ரேட் பண்ணி கொடுக்கும்.
அப்ப இங்க மக்கள் மாறணும் அப்படின்னு பாக்கலாங்களா?
நல்ல சமூகம் கண்டென்ட் இல்லை, மக்கள் மாறணும். மக்கள் மாறாம எதுவுமே நடக்காது. அப்ப இந்த பிரச்சனையெல்லாம் அவங்க அனுபவிக்கிறாங்க. அப்ப பாருங்க, இந்த மோகனப்பிரியா அடிபட்டா பரவாயில்ல, இப்ப இந்த மாதிரி ஷேர் மார்க்கெட் பிரச்சனை வந்து இவங்க யோசிக்கிறாங்க. உடனே என்ன ஆகுது, இவங்க போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. பல்லாவரம் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க.
பல்லவர்
ஆனா போலீஸ்ல ஆக்ஷன் எடுக்கல. இவன் நிறைய பேர் அங்க கொடுத்துருக்காங்க, ஆக்ஷன் எடுக்கல. இது அப்படியே போயிட்டே இருக்கு. ஒரு டைம்ல பார்த்தா தலைவரோட பேனர் இருக்கு. என்னடா பேனர் இருக்கு, என்ன பண்றாங்க அப்படின்னு பார்த்தா கல்யாணம் செஞ்சது, கண்டிப்பா பரிசு கொடுத்தே ஆகணும், நமக்கு அவருக்கு நிறைய செஞ்சிருக்காரு
அதான் வடிவேல் படத்துல சொல்லுவாங்க, இது 100வது திருட்டுன்னு சொல்லி எப்படி பேனர் ஒட்டுவாங்க, அது மாதிரி.
போடுற மாதிரி. ஆமா, அது இது உங்கள் பணத்தில் அடித்த கல்யாணம் அப்படின்ற மாதிரி அவர் போட்டதுனே, வாடா சாமி உனக்கு கொடுக்க வேண்டிய கிஃப்ட் காத்துக்கிட்டு இருக்குன்னு சொல்லி மொத்தி எடுத்திருக்காங்க. ஆனா எனக்கு தெரிஞ்சு உலக வரலாற்றிலேயே திருமணத்தில் அடி வாங்கின ஒரே மனிதன் இவ்வளவுதான் இருப்பான்னு நினைக்கிறேன். இனிமே எவன் பண்றதாலும் பயப்படுவான். ஏன்னா இருக்கிறதுலே மிகப்பெரிய கேவலம் இதான். யோசிச்சு பாருங்க, சொந்தக்காரங்க, குடும்பம், நண்பர்கள், உறவினர்கள் இத்தனை பேர் இருக்கக்கூடிய இடத்துல ஒருத்தர் கை வச்சிருந்தா தடுக்கிறதுக்கு 10 பேர் இருப்பாங்க. 10 பேர் கை வச்சிருந்தா கூட தடுக்க 100 பேர் இருக்காங்க. எவ்வளவு பேர் சேர்ந்திருந்தா அங்க ஒருத்தன் கூட தடுக்க முடியாம போயிருக்குன்னு யோசிச்சு பாருங்க.
ஆனா இப்போ அவர் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கு, என்ன இப்ப இத்தனை பேர் வந்து என்ன அடிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி கம்ப்ளைண்ட் வேற கொடுத்துருக்காரு சார்.
நீ என்ன வந்து சார் வந்து சத்தியாகிரகம் இது பண்ணிட்டு புண்ணிய ஸ்தலத்துல போயிட்டு நிறைய விஷயங்களை மக்களுக்காக சேவை செஞ்சுட்டு வந்து கல்யாணத்துல உட்காந்துட்டு இருந்தாரு. 4 பேர் வந்து மொத்திருக்காங்க. அப்படிங்களா ஏமாத்திட்டு எல்லாரையும் வந்து சீட் பண்ணிட்டு உட்காந்துட்டு இருக்க உனக்கெல்லாம் வந்து எல்லாம் போலீஸ் ஸ்டேஷன் போறதுக்கே அருகதை இல்லாத பண்ணிட்டு. ஆனா நீங்க பாருங்க, அவர் கொடுத்தாரு கம்ப்ளைண்ட், அடுத்து சிட்லப்பாக்கத்துல கொடுத்தாருன்னு நினைக்கிறேன் கம்ப்ளைண்ட்.
ஆமா
பட் அதுக்கு முன்னாடியே பல்லாவரத்துல அவர் மேல கம்ப்ளைண்ட் இருக்கா? ஸோ இந்த கம்ப்ளைண்ட்டுக்கு முன்னாடி ஆல்ரெடி ஒரு கம்ப்ளைண்ட் இருக்குதை பார்த்துட்டாங்களா? ஸோ இப்போ என்ன ஆகும், டேரக்டா அந்த கம்ப்ளைண்ட்ல அகேன்ஸ்டா போயிட்டு இவர் மேல என்கொயரி கமிஷன் போடுவாங்க. ஆனா என்ன பிரச்சனைனா, ஒன்னே ஒன்று நல்லா தெரிஞ்சுக்கோங்க, 1.25 கோடி ரூபா அவரால் கொடுக்க முடியாது.
சார். அதே மாதிரி
உங்களாலேயும் ஒன்றும் பண்ண முடியாது, உங்களாலேயும் ஒன்றும் பண்ண முடியாது. ஏங்க இன்னைக்கு கடன் கொடுத்தவன் ரொம்ப தெளிவா இருக்கிறாங்க. நீங்க இப்ப இந்த படத்தை விட்டுருங்க, கடன் வாங்குறவங்க கூட நீங்க ஏன் கடன் கொடுக்கணுன்ற நானு என்கிட்ட ஒருத்தன் பேசுறாங்க, என் ஃப்ரெண்டு பேசுறான், நான் ஓப்பனா சொல்றேன். என் ஃப்ரெண்டு ஒருத்தர் பேசுறாரு, என்னப்பா இவ்வளவு சோசியல் சர்வீஸ் பண்ற, யார் யாருக்கோ ஹெல்ப் பண்ற, இத்தனை பேருக்கு உதவி பண்ற, எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு வீட்டுல, ஒருத்தர் கடன் கொடுக்கணும், ஒரு 2000 ரூபாய் கொடுக்க வேண்டியது இருக்கு, நீ அனுப்பிச்சிட்டேன்னா நான் ஒரு 2 நாள்ல சம்பளம் வந்தோடனே நான் கொடுத்துறேன்னு எனக்கு கேட்கறான். சரி ஓகே, 2000 ரூபாய் அமுச்சு விட்டுறோம். ஒரு 2 நாள் கழிச்சு கேட்கிற இன்னும் பணம் வரல, 5 நாள் கழிச்சு கேட்கிற பணம் வரல, 10 நாள் கழிச்சு கேட்கிற பணம் வரல, ஒரு மாசம் கழிச்சு கேட்கிற இன்னும் பணம் வரலன்றான். என்னடா என்னடான்னு பாக்குறேன். அதுக்கப்புறம் என்னால கேட்கறதுக்கே எனக்கு கூச்சமா இருக்கு, கேட்கவே எனக்கு கூச்சமாகி அந்த அளவுக்கு நான் நெருடல்ல உட்கார்றேன். அதுக்கப்புறம் ஒரு டைம்ல கேட்டுறேன், என்னதான்டா உன்னால கொடுக்கணும்னு தோணுதா இல்லையா அப்படின்னும் போது, ஏன் ஊருக்கெல்லாம் பண்ற எனக்கு பண்ண மாட்டியா, கொடுக்க மாட்டியான்னு கேட்டான். நீங்க இந்த ஒரே ஒரு சின்ன இடத்துல இருந்து உங்களுக்கு எக்ஸாம்பிள் புரியும். என்ன மேட்டர்னா, இந்த உலகம் வந்து நீ நல்லவனாக இருந்துட்டா உன்னை எப்படி பயன்படுத்தணும்னு தான் பார்க்கும். நீ நிறைய பேருக்கு உதவி பண்றேன்னா அதை எப்படி பயன்படுத்திக்கணும்னு தான் நினைக்கிறதே தவிர, நம்மளால செய்ய முடியாத அவர்கள் இல்லாத யாரோ ஒருத்தருக்கு செய்யறாங்களேன்னு யோசிக்கிறது இல்லை. நீ கேட்கிறவனாக இருந்தா என்னால முடியாது, என்கிட்ட காசும் இல்லை, திருப்பி கொடுக்க முடியுமான்னு கூட என்னால தெரியாது, பட் உன்னால உதவி பண்ண முடியுமான்னு கேட்டா அது வேற. பொய் சொல்லி இது பண்றதுக்குல அது இந்த சமூகத்துல நிறைய அதிகமாயிடுச்சு. அப்படிதான் இந்த மனுஷன்லாம் உருவாகிறான், இந்த மனுஷனை பார்த்து இவங்கெல்லாம் உள்ள வராங்க. இப்ப கேஸ் கம்ப்ளைண்ட் போது கோர்ட் போகுது. ஷேர் மார்க்கெட்டு மட்டும் இல்லைங்க, இது எல்லாமே ஒரு வகையான சூதாட்டம். ஒரு பணத்தை போட்டு எடுக்க முடிஞ்ச எல்லாமே சூதாட்டம்.
அதான் நீங்க சொன்னீங்க சார் சூதாட்டம், நீங்க அதனால இந்த கேள்வி கேட்குறேங்க சார். இப்போ ஷேர் மார்க்கெட் சூதாட்டம்ன்றீங்க, அப்போ ஷேர் மார்க்கெட் யாரும் யூஸ் பண்ணக்கூடாது, அதில் போய் முதலீடு பண்ணக்கூடாதுங்களா?
அப்படி இல்லை, நான் இதுக்கு முன்னாடி பேசும்போதே சொன்னேன், அதுக்குன்னு முறைப்படியான நிறுவனங்கள் இருக்கு. இப்ப ஒரு எக்ஸாம்பிளுக்கு நம்ம சொல்லணும் அப்படின்னா, இப்ப டேவிட் இருக்காரு, நான் இருக்கேன், கிங்ஸ் தொலைக்காட்சி இருக்கு, இதை வீடியோ நேர்காணல்ல எடுத்துட்டு இருக்காங்க. ஸோ கிங்ஸ் கிட்ட என்ன இருக்கு? ஒரு ஸ்டூடியோ இருக்கு, ஒரு ஆஃபீஸ் இருக்கு, ஒரு ரூம் இருக்கு, லைட் செட்டப் இருக்கு, கேமரா இருக்கு, கேமராமேன் இருக்காங்க, ஆங்கர் இருக்காங்க, நான் இருக்கிறேன், வந்தா எனக்கு கொடுக்கறதுக்கு ஜூஸ் கொடுக்கறதுக்கு ஒரு ஆள் இருக்காங்க இல்லையா, எல்லா செட்டப்பும் இருக்கு. இப்போ நான் வந்தேன்னா நீங்க கேள்வி கேட்க போறீங்க, பதில் சொல்ல போறேன், அதுக்கப்புறம் எடிட்டிங் நீங்க போடுவீங்க, அதுக்கப்புறம் சோஷியல் மீடியால நீங்க போடுவீங்க, மேபி அதை வியூவர்ஸ் பார்க்கலாம், வியூவர்ஸ் பார்க்காம போகலாம். இது ஒரு ப்ராசஸ், இது ப்ரொஃபஷனல் இல்லையா, ப்ரொஃபஷனலா நடக்குது. இப்போ நான் என்ன நினைக்கிறேன், நான் ஏன் நல்லா பேசுறேன், நான் ஏன் கிங்ஸுக்கு வந்து கொடுக்கணும்?
அதான் மொபைல் ஃபோன் இருக்கே, அல்லது ஒரு கேமரா வாங்கிக்கலாமே, நம்மளே முன்னாடி வச்சுட்டு ரெக்கார்ட் பண்ணிக்கலாமே அப்படின்னு பண்ண ஆரம்பிச்சுன்னா பண்ணலாம். என்கிட்ட திறமை இருக்கு, நான் பண்ணலாம், எடுத்து போடலாம். ஆனா கிங்ஸ் தொலைக்காட்சிக்கு இருக்கக்கூடிய அனுபவத்தின் மூலியமாக நடக்கக்கூடியதுக்கும் வெறும் பேசுறன்ற வார்த்தைக்காக எல்லா அனுபவமுமே எடிட்டிங்கு, கேமரா, ஸ்டூடியோன்னு எல்லா அனுபவமும் நான் எடுத்துக்கிறோம்னு நினைக்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்குல்ல. கிட்டத்தட்ட இதுதான், அது மாதிரிதான்
ஆனா அந்த வித்தியாசம் மக்களுக்கு தெரியாம தான் அந்த ஷேர் மார்க்கெட் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஒரு ஆர்வம் இல்லை, எங்க போய் கத்துக்கணும்னு தெரியலீங்களா அவங்களுக்கு?
புரியணும். சீக்கிரத்துல பணம் சம்பாதிக்கணும்னு நினைக்கிற எல்லா இடத்துலையுமே தவறு இருக்குன்னு அர்த்தம். வெரி சிம்பிள், அவ்வளவுதான். நீ வந்து இமிடியட்டா ஒரு விஷயத்துல பணம் வரும் அப்படின்னு நீ நினைச்சேன்னா அங்க ஏதோ தப்பு இருக்குன்னு அர்த்தம். உழைச்சி வரக்கூடிய இடமாக இருந்தால் அது கண்டிப்பாக நிரந்தர பணமாக இருக்கும். அது எப்படி வேணா நீ பண்ணிக்கலாம்.
ஓகே, நான் லாஸ்ட் கொஸ்டின் சார். இப்போ நான் ஷேர் மார்க்கெட்ல வந்து முதலீடு பண்ணணும் அப்படின்னா நான் எப்படி ஷேர் மார்க்கெட் தெரிஞ்சுக்கிறது, நான் என்ன பண்ணணும்? இது மக்களுக்கு ஒரு கேள்வியா இருக்கு.
ஓகே, இது வந்து ஆக்சுவலி உண்மைதான். இப்போ நான் என்ன சொல்லுவேன்னா, அதே சேம் டைம் வந்து நீங்க வந்து ஒரு ஷேர் மார்க்கெட் போறீங்க, ஒரு நிறுவனத்தை அப்ரோச் பண்றீங்க, ப்ரொஃபஷனலா இருக்கிறவங்க மூலியமா நீங்க ப்ரொசீட் பண்ணி அவங்களுக்கு ஒரு கமிஷன் கொடுக்க வேண்டியது இருக்கும் எல்லாருக்கும். அதற்கு முன்னாடி அது நீங்க என்ன பண்றீங்கன்னு முதல்ல உங்களுக்கு தெரியணும். இப்போ நீங்க ஒரு ஹோட்டல் ஓப்பன் பண்றீங்க அப்படின்னா மாவு எவ்வளவு மாவு இருந்தால் எவ்வளவு தோசை ஊற்ற முடியும், எத்தனை இட்லி வரும், எத்தனை தோசை வரும், எத்தனை சப்பாத்தி இன்னைக்கு பண்ண முடியும், இன்னைக்கு எவ்வளவு சாப்பாடு சமைக்க முடியும், இதுக்கு எவ்வளவு அரிசி போடணுன்ற நாலேஜ்லாம் உனக்கு இல்லைன்னா நீ ஒரு ஹோட்டல் வச்சே பிரயோஜனம் இல்லை. அதே மாதிரி தான் நீங்க ஒரு ஷேர் மார்க்கெட்ல போறீங்கன்னா கூட இது பங்குச்சந்தைனா என்ன, அந்த பங்குச்சந்தையில என்னென்ன மாதிரியான விஷயங்கள் இருக்கு, எப்படி இந்த பங்குச்சந்தையோட நிலவரங்கள் மாறுது, யாரு கை வச்சா எந்த இடத்துல ஒரு வீழ்ச்சி ஏற்படுதா, எந்த மாதிரியான ஒரு விஷயத்துல இது இறங்க சேரும், எந்த மாதிரி நேரத்துல இது ஏற செய்யும், இந்த உலகம் எப்படி மயமாக்கிட்டு இருக்கு, ஏன் இந்த பங்குச்சந்தைக்குள்ள ஒரு ப்ராசஸ் வராங்க. ஈவன் ஒரு பிசினஸ் கூட எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒரு பப்ளிக் லிமிடெட் கம்பெனியா இருக்கக்கூடிய ஃபண்ட் எடுப்பாங்க. ஒரு 100 கோடி ரூபா இருக்குன்னா அந்த 100 கோடி ரூபா ஷேர் மார்க்கெட்ல இன்வெஸ்ட் பண்ணி பட்ஜெட் எடுத்து ரிட்டர்ன் அடிப்பாங்க. ஏன் நீங்க இன்னைக்கு சொல்ற வந்து இன்சூரன்ஸ்ல ஏஜென்ட்ஸ்ல நீங்க போனீங்கன்னா 10 லட்ச ரூபா 15 வருஷத்துக்கு இஎம்ஐ நீங்க வந்து பிரின்சிபல் ஒரு அமௌண்ட் மந்த்லி கட்டினீங்கன்னா 25 வருஷம் கழிச்சு இவ்வளவு ரிட்டர்ன் எடுக்கலாம்னு சொல்றாங்க. என்ன பண்ணுவாங்க? யார் ஏன் எப்படி ரிட்டர்ன் வருது? ஸோ அவங்க ப்ரொஃபஷனலா அதை ஷேர் மார்க்கெட்ல இன்வெஸ்ட் பண்ணி அந்த அமௌண்ட்டை வந்து மல்டிப்ளை பண்ணுவாங்க. அதை இன்வெஸ்ட் பண்றதுக்கு பணம் இல்லாதனால உங்ககிட்ட இருந்து அந்த பணத்தை வாங்குறாங்க. அந்த பணத்தை வச்சு அவங்க இன்வெஸ்ட் பண்ணி எடுக்கிறாங்க. இன்னும் ரொம்ப சிம்பிளா சொல்றேன், நகை வாங்கணும், கையில காசு இருந்தா போய் 1 லட்ச ரூபா கொடுத்து ஒரு சவர நகை இன்னைக்கு வாங்கிட்டு வருவீங்க. கையில காசு எல்லாம் மாசம் 10,000 ரூபாய் 10,000 ரூபாய் கொடுத்து நகை வாங்கிட்டு வருவீங்க. இந்த 1 லட்ச ரூபா கொடுத்து வாங்குறவனுக்கு கூட செய்கூலி சேதாரம் இருக்கு, மாசம் 10,000 ரூபா கொடுக்குறவனுக்கு செய்கூலி சேதாரம் இல்லை. ஏன் தெரியுமா?
ஏன் சார்?
Very simple process. நீ வந்து 1 லட்ச ரூபாய் இன்னைக்கு கொடுத்து வாங்கிட்டு போனா இன்னைக்கு பிசினஸ் நடந்து போயிருது. ஆனா ஒரு நிறுவனம் ஒரு கடையை வச்சு நடத்துறாங்கன்னா அதுல மாச சம்பளம்னு சொல்லி எம்ப்ளாய்க்குனே ஒரு 1 கோடி ரூபா போகுது, வாடகை ஒரு 50 லட்ச ரூபா போகுது, எக்ஸ்பெண்டிச்சரே ஒரு 3 கோடி ரூபா போகுதுன்னா நீ எப்போ வந்து நகை வாங்கணும்னு எனக்கு தெரியாது. ஆனா என் கூட ஸ்கீம் எடுக்கிறதுனால நீ கண்டிப்பா நகை வாங்க போறன்றது எனக்கு தெரியும். ஒண்ணு. ரெண்டாவது, மாசம் நீ 10,000 ரூபா கொடுக்குற இல்லையா, உன்னைய மாதிரி 100 பேர் 10,000 ரூபா கொடுப்பான், உன்னைய மாதிரி 1000 பேர் 10,000 ரூபா கொடுப்பான். அப்ப நான் மாசம் என் நிறுவனத்துக்கு செலவு பண்ண வேண்டிய எக்ஸ்பென்சஸ்க்கு கடனை நான் இன்னொருத்தங்கிட்ட போய் வாங்க வேண்டியதில்லை. அப்படி நான் கடன் வாங்கினேன்னா அந்த கடனை ரிட்டர்ன் அடைக்கிறதுக்காக நான் செய்கூலி சேதாரம் கமிஷன் எல்லாத்தையும் ஏற்றி ஆகணும். அப்ப இந்த எக்ஸ்பெண்டிச்சர்ஸ் எனக்கு கம்மியாகும் போது நான் எனக்கு தேவையான முதலீடே இது மூலியமா கிடைச்சிருது. அப்ப அந்த முதலீடை வச்சு நான் உள்ள போடும் போது உண்மையிலே சொல்ல போனா ஒருத்தவன் ஒரு பிசினஸ்க்கு 1 கோடி ரூபாய்க்கு 30 லட்ச ரூபா வட்டி கட்டுறான்னா இந்த ஸ்கீம் மூலியமா 1 கோடி ரூபாயில 1 ரூபா கூட வட்டியே இல்லாம அந்த ப்ராஃபிட்டா எடுப்பான்.
இதுதான் ஒவ்வொரு நிறுவனங்கள் யோசிக்கிற ஒரு மெத்தடு. இது தெரியாம தான் நம்ம போறோம். ஆனா எண்ட் ஆஃப் the டே பப்ளிக்கா நீங்க பாத்தீங்கன்னா அது நமக்கு பெனிஃபிட்டான ஸ்கீமா தெரியும். ஆக்சுவலி பெனிஃபிட்டான ஸ்கீம் தான். ஓப்பனா சொல்லணும்னா பெனிஃபிட்டான ஸ்கீம் தான். நீங்க போய் சொல்லுங்களேன், நான் வந்து 1 லட்ச ரூபாய் நீ கட்டிடுறேன், அடுத்த மாசமே நான் விட்ரா பண்ணிடுறேன், எனக்கு செய்கூலி சேதாரம் எல்லாம் கொடுப்பீங்களா? கொடுக்க மாட்டாங்க.
கொடுக்க மாட்டேன்.
11 மாசம் குறைஞ்ச பட்சம் 1 லட்ச ரூபா கட்டுங்க சார், ஆனா 11 மாசம் வெயிட் பண்ணுங்க, ஏன்னா அந்த பணம் ரொட்டேஷன்ல போகும். ஸோ இப்படித்தான் ஒவ்வொரு நிறுவனங்களுமே தனக்கு இருக்கக்கூடிய அந்த பணத்தை வந்து ஷேர் மார்க்கெட்லயோ இல்லை இந்த மாதிரி முதலீடுகள்லயோ இன்வெஸ்ட் பண்ணி அதுல இருந்து ஒரு அமௌண்ட் எடுப்பாங்க. அந்த முதலீடுகள் 3 வகையில இருக்கு. ஒரு முதலீடு வந்து செக்யூர்டு முதலீடுன்னு சொல்லுவோம். அதாவது 100 வருஷமா 50 வருஷமா ஒரு டாப் லெவல்ல ஒரு கிராஜுவலா ஒரு இடத்துல மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கக்கூடிய நிறுவனம். அங்க கொஞ்சம் கொஞ்சமா தான் ஏறும். இப்ப 100 ரூபா போட்டா 1 ரூபாய் ஏறும், 2 ரூபாய் ஏறும். ஒரு சில நிறுவனங்கள் திடீர்னு மேலே ஏறும், 100 ரூபா போட்டா 200 ரூபாய் ஏறதுக்கு வரும். ஒரு சில நிறுவனங்கள் தொடர்ந்து கீழே போயிடும். எப்ப கீழே போகும், எப்ப இந்த மாதிரி 3 வகை இருக்கு. இதை பார்த்து போடுவாங்க. செக்யூர்டா இருக்கிறவங்க ஃபிக்ஸடா இருக்கக்கூடிய ஒரு மாடலை போடுவாங்க, லாங் டேர்முக்கு போடுவாங்க. இந்த இதுல இருக்கிறவங்க தினமும் ரிசர்ச் பண்ணுவாங்க. ஸோ இதுக்கு இந்த நாலேஜை கெயின் பண்ணிட்டு ப்ராப்பரா நிறுவனத்துக்கு போய் அவங்க கிட்ட தப்பு பண்ணாங்கன்னா அதை சுட்டிக்கா இருக்கக்கூடிய ஒரு இடத்துல நீங்க இருந்தீங்கன்னா சந்தோஷமா இருக்கும்.
நன்றி சார். ஷேர் மார்க்கெட்னா என்ன, அதுல இருக்க நெளிவு சுழிவுகள் என்ன, முக்கியமா இந்த ஒரு சம்பவத்தை வச்சே பல எக்ஸாம்பிள் நீங்க சொன்னீங்க. நன்றி சார், தொடர்ந்து பேசுவோம்.
Thank you David.